தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தோனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தோனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் அழைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும்
இயேசு ராஜாவுக்கு
வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. என்னையும் காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு வாழ்வளிக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம். அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால நம்ம எதற்கும் பயப்பட தேவையில்லை. அவர் நமக்கு ஆதரவா இருக்கிற தெய்வம். அவர் நமக்கு கேடகமும் மகிமையும் கன்மலையுமாய் இருக்கிறார். அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தெய்வம். ஆண்டவரை பாடி துதிப்போம். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். தெரிந்த பாடல் தான், கரங்களை தட்டி பாடுவோம். ஸ்தோத்திரம். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதினால் தலை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். சத்தமா பாடுவோம். பயம் இல்லையே, பயம் இல்லையே, பயம் இல்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயம் இல்லையே, எதிர்கால பயம் இல்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். கீதமுமானி என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. என் கீதமுமானீர் என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீர். என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீர். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். கேடகம் நீ, மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். என் நல்ல மேய்ப்பனீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீர். என் நல்ல மேய்ப்பனீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீர். எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை நிமிரச் செய்தீர். எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை நிமிரச் செய்வீர். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர்.
கேடகம் நீ,
மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். எல்லாம் எழுந்து நின்று பாடுவோமா? கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். எல்லாரும் பாடுவோமா? பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினால். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிர செய்வீ. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால்.
பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் ஹல்லேலூயா.
இருப்பதனால்.
என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் ஹல்லேலூயா.
இருப்பதனால்.
எல்லாரும் கைகளை உயர்த்தி பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இருக்கிற தெய்வம்,
கிருபை உள்ளவரே, ஹல்லேலூயா.
ஆனவைகளை செவையாக்கி தருகிற
நல்ல எல்லாரும் வாய் திறந்து கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எல்லாரும் கண்களை மூடி பரலோகத்தின் தேவனே நீர் நல்லவர், நீர் எங்களுக்கு நல்லவர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்லவர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதுமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
செய்கிற தெய்வம் அப்பா.
அம்மா வாய் திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண வந்திருக்கிறோம். நல்லா துதிக்கணும் வாய் திறந்து. கர்த்தர் நல்லவர், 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 கர்த்தர் நல்லவர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தெய்வம் நீரப்பா. எங்களை
ஏசையா,
ஹல்லேலூயா.
ஏசையா, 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 ஏசையா.
ராஜாவே, அப்பா. நீர் எங்கள் பலன் ஆண்டவரே, எங்கள் துருகமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திர ராஜா.
கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, வாய் திறந்து, வாய் திறந்து வேதத்தில் வாசிக்கிறோமே, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி சொல்லி உள்ளத்திலிருந்து நம்ம கர்த்தரை துதிக்க வந்திருக்கிறோம்.
நீர் நல்லவர், நீர் நல்லவர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அந்த நேரத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சிந்தைகள் பலவாறு இருக்கும், எண்ணங்கள் பலவாறு இருக்கும். ஒன்னே ஒன்று தான் செய்யணும், வாய் திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது சிந்தைகள் ஒருமனப்பட ஆரம்பிக்கும்.
நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற யெகோவா ஈரே இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற சர்வ வல்லவராய் இருக்கிறீரப்பா.
ஒருவேளை நீங்க வேற பக்கம் யோசனை இருக்குன்னு நினைச்சா கூட வாய் திறந்து வேற ஒண்ணும் இல்லை, இயேசுவேன்னு சொல்லுங்க.
ஆண்டவரே, பயப்படாத உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு பண்ணின தெய்வம் நீரப்பா.
இயேசுவே நீர் நல்லவர் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி சொல்லும் பொழுது இந்த துதியின் ஆவி வேற சிந்தைகளை மாத்திரும்.
எங்களை கால்களை மான்கால்களை போல் ஆக்குகிறவர் ஆண்டவரே, எங்களை உறுதிப்படுத்துகிற தெய்வம், எங்களை ஸ்திரப்படுத்துகிற தெய்வம்.
ஹalleluya, ஹalleluya. எல்லா கவலைகளை எடுத்து போட்டுரும், எல்லா பயங்களை எடுத்து போட்டுரும். நம்முடைய வாயில கர்த்தரை உயர்த்துகிற துதி, கர்த்தரை நல்லா ஸ்தோத்திரம் பண்ண வாய் திறந்து சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி ஏசையா, நல்ல சத்தத்தை உயர்த்தி ஏசையா.
ராஜாவே, ஹல்லேலூயா. நன்றி அப்பா.
எல்லாரும் ஹalleluya, ஹalleluya.
நீர் எங்கள் பலன் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்கிற கன்மலையானவரே, ஸ்தோத்திரம் அப்பா.
பல கவலை இருந்தா பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு பிரதர், ஆனாலும் பரவாயில்ல, நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், ஏசையான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஏசையா, இயேசுவே, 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 உயிர்ப்பிக்கிறவரே, வாய் திறக்கப்படணும்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. நீர் நல்லவரப்பா, எங்களை கைவிடாமல் நடத்துகிறவரப்பா, எங்களை கரம் பிடித்த தெய்வம் நீர் கைவிடாமல் நடத்த போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே.
உயிர்ப்பிக்கிறவரே, ஜீவனை தருகிறவரே, எங்கள் ஜீவனுக்கெல்லாம் அதிபதியே, எங்களை ஆட்கொள்ளுகிறவரே.
எங்கள் ஜீவனுக்கு அதிபதியாய் இருக்கிறவரப்பா. ஹல்லேலூயா. எங்கள் ஜீவனை எல்லாம் அதே ஆண்டவர் உம்முடைய ஒருமுகப்படுத்துகிறோம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
பரிசுத்த தகப்பன் நீர் எங்களை ஆண்டு கொள்ளும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. சத்தத்தை உயர்த்தி முன்னால பிள்ளைங்க வாய் திறந்து துதிங்கம்மா.
நீரே எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறீர் ஆண்டவரே.
சின்ன பிள்ளைங்க கண்களை மூடி கர்த்தரை துதிமா.
தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிற தெய்வம் நீரப்பா.
சின்ன பிள்ளைங்க துதிங்க, சத்தமா சத்தமா துதிங்க.
நீர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறீர் ஆண்டவரே.
ஹalleluya. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்க வாழ்க்கைக்கு நீரே நல்லவராய் இருக்கிறீரப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நீர் எங்க வாழ்க்கையின் மையமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கைக்கு நீரே அப்பா போதுமானவராய் இருக்கிறீர் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஏசையா, துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய உன்னதமான பிரசன்னம் வந்து நிற்கிற யாவரையும் தொடுவதாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய தயவுகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
தகப்பனே, உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக.
ஒவ்வொரு புதிய பலன் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் தரிப்பிக்கப்படட்டும் அப்பா.
ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. புது பலத்தால் இடைகட்டும் அப்பா.
ஆவி ஆத்துமா மாத்திரமல்ல, சரீரங்களை கர்த்தர் உயிர்ப்பிப்பீராக.
சோர்வுகள் நீக்கப்படுவதாக ராஜா. சோர்வுகள் எல்லாம் நீங்குவதாக. புதிய உற்சாகத்தின் ஆவியினால் எங்களை இடைகட்டும் ஆண்டவரே.
சரீரத்திலும் தேவ பிரசன்னத்தை உணரும்படி செய்வீராக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
உற்சாகத்தின் ஆவியை நீர் தந்தருளும் அப்பா.
பின்னால் அம்மா நல்ல சத்தமா சத்தமா கர்த்தரை துதிங்கம்மா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வாய் திறந்து கர்த்தர் நல்லவர், ஏசையா நீ நல்லவர்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த ஹalleluya. உலகத்தை
ஹalleluya.
ஜெயிக்க ஆண்டவர் உதவி
ஹalleluya.
நடத்துகிறவர்.
ஹalleluya.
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 ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா.
எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும்
வாசம்
எல்லாரும் எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும்
வாசம் செய்யும்.
ஹalleluya, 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 ஹalleluya. சொல்லுவோம் எல்லாரும். ஹalleluya, ஹalleluya. ஹalleluya. கையளவு மேகம்தான் பெருமழை பொழிந்தது. கையளவு மேகம்தான் பெருமழை பொழிந்தது. என் தேச எல்லை எங்கும் அருள்மழை வேண்டுமே. என் தேச எல்லை எங்கும் அருள்மழை வேண்டுமே. மேகமே மகிமையின் இந்த நாளிலே
இறங்கி வாருமே.
மேகமே மகிமையின் மேகமே
வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே.
ஹalleluya, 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 ஹalleluya,
ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும்
ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.
ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ
தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம்.
ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு ஹல்லேலூயா.
செல்லுதே.
ஆகாயம்
கொண்டு செல்லுதே,
ஆகாயம் ஹல்லேலூயா.
கொண்டு செல்லுதே.
உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக
போகாதையா,
என்னை பலவானாய்
மாற்றுதையா.
ஹல்லேலூயா. என்னை பலவானாய்
மாற்றுதையா.
ஹல்லேலூயா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம்
மகிழுதையா,
என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம்
பெருகுதையா.
மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமோ? உம் நாமம் சொல்ல சொல்ல, எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
என் உள்ளம் மகிழுதையா.
என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம்மின்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா. என் வாழ்வில் மெல்ல மெல்ல.